ஒரு அருமையான நாள். என்ன அப்படின்னா, சந்தியா மேம் அவங்களுடைய பர்த்டே. இந்த பிறந்த நாளும் நம்ம கூட மிக சிறப்பா நமக்கு பிடித்த ஒரு அருமையான மதிய உணவோட செலிப்ரேட் பண்றாங்க. நம்மளே யாருடைய குழந்தைகள்? கடவுளுடைய குழந்தைகள். ஏழைக்கு இரங்குகிறவன் என்ன பண்றான்? கடவுளுக்கு வழிபசி தீர்த்த அக்துருவன் பெற்றான் பொருளை. யார் சொல்லியிருக்கிறத? கடும்பசி எவரொருவர் போக்குகிறார் அவரே பிற்காலத்தில் சேர்த்து வைக்கிற பெரிய சொத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாட்கள்ல சந்தியா மேடம் அவங்க அவங்க ஃபேமிலியில அவங்க எடுக்கிற காரியங்கள், அவங்க செய்யற தொழில கடவுள் முழுமையா ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சந்தியா மேடம் அப்படின்னு சொல்லுங்க. சத்தமா உற்சாகமா எல்லாருமே ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
வையகம்
சரி, நமக்கு உணவை ஏற்பாடு பண்ணி கொடுத்த சந்தியா மேடம் அவங்களுக்கு மனதார நன்றி சொல்லுங்க. மணி நேரம் நின்னு சத்தமா ரைட் சொல்லு. Thank you madam. Right சொல்லு.